ஏன் முதலாளி இங்க சாமி கும்பிடுறத விட்டு நீங்க அந்த பக்கம் போறீங்க?
ஏலே, சாமி கும்பிடுறதெல்லாம் சாதாரண விஷயம். எனக்கு சாமி கும்பிட தெரியாதா?
அப்புறம் என்ன
ஒரு முக்கியமான விஷயமா இல்ல உன்னை கிணத்து பக்கம் கூட்டு போறேன்.
முக்கியமான விஷயமா? என்னது?
அது என்னன்னா, கிணத்துல தண்ணி இறைச்சி உன் தலையில ஊத்த போறேன்.
பச்சை தண்ணியவா?
ஆமா, அதுதான் வேண்டுதலு.
மார்கழி மாசம் முதலாளி.
பச்சை தண்ணிய ஊத்தி ஈர துணியோட இந்த கோயிலை 3 தடவை நீ அங்க பிரதட்சணம் பண்ணணும்.
வேலைக்கு சேர்க்கும் போதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லையே.
ஆமா, பெரிய வேலை, லிஸ்டா கொடுப்பேன்.
உங்க சம்சாரத்தோட நினைவு நாளைக்கு நான் எதுக்கு முதலாளி அங்க பிரவேசம் பண்ணணும்?
யாரா அவன் கிறுக்கனா இருக்கான்? 55 வயசுல என்னால படுக்கவே முடியல. பச்சை தண்ணிய ஊத்திக்கிட்டு எப்படி உருள்றது? லண்டன்ல இருந்து என் பையன் வந்தாலாவது உருளுவான், அவன் வரல, அதனாலதான் உன்னை உருள சொல்றேன்.
என்னை இப்படி கொடுமைப்படுத்தி கும்பிட சொல்றீங்களே முதலாளி, அப்புறம் அந்த ஆட்டுக்கு எனக்கு என்ன முதலாளி வித்தியாசம்?
இந்த பாரு, இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசாத. ஆட்டை ஒன்னையும் கம்பேர் பண்ணாத, அது ரொம்ப வருத்தப்படும்.
சரி போனா போதும், ஊத்துங்க.
எது, நீ என்ன சிவலிங்கம் நினைப்பா? நான் அபிஷேகம் பண்ணணுமா? எடுத்து ஊத்திக்கடா கழுத.
முதல்ல வேற வேலை பார்க்கணும். முருகா.
வேண்டிங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ஆட்டம் ஆடுறிய ஏன்டா?
உடம்பெல்லாம் ஆடுது முதலாளி.
ஆடிக்கிட்டே போய் அர்ச்சனை சீட்டை வாங்கு.
வாட்ச பாத்துங்க.
வணக்கம் சார், இவங்க தான் எங்க அம்மா.
வணக்கங்க.
வணக்கம். ஏமா, அன்னைக்கு நீ தானே பஸ்ல பொட்டி மாறி போச்சுன்னு கொண்டாந்து கொடுத்த?
ஆமா சார், ரவி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
கையில தட்டோட வந்திருக்கீங்க, ஏதாவது வேண்டுதலா?
என் சம்சாரத்தோட நினைவு நாளுமா, அதனாலதான் அவனையும் கூட்டு வந்திருக்கேன். வரட்டுமா?
ஆ.
என்ன மன்னிச்சுங்க முதலாளி, நம்மால கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அங்க பிரவேசம் பண்ணி அப்படி பண்ணும்போது என் வேஷம் எக்கு தப்பா விலகி.
கண்ணு பட்டுங்கிறியா? அட அறிவட்டவனே, அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கின பிற்பாடு வேண்டுதலை மாத்த முடியாதுடா.
சரி முதலாளி, நான் இந்த பிரார்த்தனையே சாக்கா வச்சு சென்டிமெண்டா அவன் மனசை டச் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நான் அப்படியே முன்னாடி போறேன், நீங்க பின்னாடியே அவ என்ன ஃபாலோ பண்றாளான்னு நைஸா பாருங்க.
என்ன என்ன முதலாளின்னு நினைச்சியா இல்ல வேற ஏதாவது நினைச்சியா?
இந்த சூழ்நிலையில எனக்கு தெய்வத்தை தவிர நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க. தெய்வத்தை இந்த வேலையெல்லாம் நான் செய்ய சொல்ல முடியாது.
அதனால நான் செய்யணுன்றியா? எனக்கு இது வேணும் இன்னும் வேணும், பேசாம உருளு.
பிரியா, பார்ட்டி வருதா முதலாளி?
வந்தா சொல்ல மாட்டேனா பரதேசி, ஒழுங்கா உருள்ற.
நல்லா பாருங்க முதலாளி,
எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவ என்ன இத்தனோண்டு ஆளா?
இது என் வாழ்க்கை பிரச்சனை முதலாளி.
இப்படியே சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கை பிரச்சனை ஆயிடும். கடவுளை நினைச்சுக்கிட்டு உருள்றா கபோதி, கண்டவளை நினைச்சுக்கிட்டு உருண்டின்னா புண்ணியம் கிடைக்காது.
புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கட்டும், எனக்கு அவ கிடைச்சா போதும்.
ஏலே, கோயில் புனிதத்தையே கெடுத்துருவ போல இருக்கு. இனிமேலும் உன் பின்னால வந்தா எனக்கு மரியாதை போயிடும். நீயே தனியா உருளு, நான் வரேன்.
ஏன் சார் பாதிலேயே நிறுத்திட்டீங்க?
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீங்க வந்துட்டீங்களே.
உங்க வேண்டுதலை பத்தி அப்பா என்கிட்ட சொன்னாரு.
அப்பா சொன்னாரா? அப்ப சரியாதான் இருக்கும்.
உங்க அம்மா கொடுத்து வச்சவங்க சார், இப்படி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு. உயிரோட பேரண்ட்ஸ் இருக்கும் போதே அவங்கள மதிக்காத பிள்ளைங்க இருக்கும்போது செத்து போன அம்மா மேல இவ்வளவு அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்களே, ரியலி you are great.
எங்க அம்மா ஒன்னும் சாகல.
சரி சரி, இன்னும் உங்க அம்மா உங்க மனசுல வாழ்ந்துட்டு இருக்காங்க, போதுமா? எங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன். ஏம்மா, தாய் இல்லாம ஒருத்தர் வளர்ந்தாருன்னா அவர் எப்படி இருப்பாரு?
இதை ஏன் கேக்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒன்னும் இல்லம்மா, சும்மாதான் கேட்டேன்.
20 வயசுல நீ இந்த அளவுக்கு யோசிக்கும் போது உன்னை பெத்தவ 40 வயசுல உன்னை விட அதிகமாவே யோசிப்பேன் இல்லையா?
இதெல்லாம் உங்ககிட்ட கேட்கிறேன்னு நீ தப்பா எடுத்துக்க மாட்டியே.
கேட்டுட்டே இல்ல, அப்புறம் என்ன தப்பா எடுத்துக்கிறது?
அவரை பத்தி நீ என்ன நினைக்கிற?
கோயில்ல பார்த்தவரையா? அப்படின்னா நீ அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்ட. உனக்கு பொருத்தமானவராங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். உங்க அப்பாவுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சவா?
கொஞ்சம் இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி, என்ன விஷயம்?
என்ன விஷயமா? போன் பண்ணி என்ன நீங்க வர சொல்லிட்டு என்ன விஷயம் என்ன கேக்குறீங்க?
ஏன் என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு விஷயமே இல்லையா?
இருக்கு, ஆனா அது கொஞ்சம் தனியான இடம் வேணும்.
இதை விட தனிமையான இடம் இந்தியாவுல எங்கேயுமே கிடைக்காது, தைரியமா சொல்லுங்க.
இடம்லாம் ஓகே, பட் இந்த ஆரம்பிக்கிறதா இந்த ஃபர்ஸ்ட் கியர் தாங்க இடிக்குது. வண்டி கிளம்பிடுச்சு, அப்புறம் டாப் கியர் தான்.
நான் உன்னை காதலிக்கிறேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாது. இதைத்தானே சொல்ல போறீங்க?
அசரீரி மாதிரி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க.
அசடு வழியும் போதே முடிவு பண்ணிட்டேன். ஒரு பொண்ணு ஃப்ரீயா பழகுனா லவ் பண்றதா அர்த்தமா? How dare you come and tell me this?
என்னங்க இது, போன் பண்ணி வர சொல்லி இப்படி இங்கிலீஷ்ல திட்டுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். போனா போது, இது ஆம்பளைங்க கற்பு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியில வெளியில சொல்லி என் மானத்தை வாங்கிடாதீங்க.
மிஸ்டர், வெளியில யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். வேணா ஒண்ணு பண்ணலாம்.
பண்றது எதுவா இருந்தாலும் சீக்கிரமா பண்ணிட்டுங்க.
ஏன் கணத்து காட்டுறீங்க?
அரையறதுக்கு தான், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
நீங்க கன்னத்தை மட்டும் நீட்ட தயாரா இருக்கீங்க, நான் கழுத்தையே நீட்ட தயாரா இருக்கேன். I love you. मैं तुमसे प्यार करती हूँ. నేను నిన్ను ప్రేమిస్తాను. ನಾನು నిన్ను ప్రీతిస్తుని. ഞാൻ നിങ്ങളെ പ്രേമിക്കുന്നു. நான் உங்களை காதலிக்கிறேன்.
நீங்க எத்தனை லாங்குவேஜ்ல என்ன காதலிச்சாலும் நான் உங்க காதலையும் ஏத்துக்க முடியாது, உங்களை காதலியாவும் ஏத்துக்க முடியாது.
நிஜமா தான் சொல்றீங்களா?
பொய் சொல்றது எங்க பரம்பரையில என் முன்னாடி தலைமுறை வரைக்கும் யாருக்குமே கிடையாதுங்க. என்ன காதல் தோல்வியா? தற்கொலை பண்ணிக்க போறீங்களா?
ஆமா, இங்க வரும்போதே ரெண்டு முடிவோட தான் வந்தேன்.
ஒண்ணு,
என் வாழ்க்கைய உங்க கூட ஆரம்பிக்கணும்.
ரெண்டு,
என் வாழ்க்கையை எங்கேயே முடிச்சுக்கணும். ஏமாற்றத்தை என்னைக்குமே என்னால தாங்கிக்க முடியாது.
நான் உங்களை சாரி, நான் உன்னை காதலியா தான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். பொண்டாட்டியை ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
என்ன
குத்துது. முதலாளி, முதலாளி, முதலாளி.
ஏண்டா முதலாளியை ஏலம் போடுற?
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா.
Good news.
அவங்க அப்பாவும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார் முதலாளி. இந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்ல உங்களை தவிர எனக்கு வேற யாரும் கிடையாது. அப்பாங்கிற ஸ்தானத்துல இருந்து நீங்க தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
டேய், உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்காம வேற யாரா நடத்தி வைப்பா? ஆனா ஒண்ணு, 1000 பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், அதுல தப்பு இல்லை. நீ தாலி கட்ட போறவளுக்கு நீ யாருங்கிற உண்மையை கல்யாணத்துக்கு முன்னாடியாவது சொல்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. இந்தாப்பா, உன் சத்தியத்தை நம்பித்தான் இந்த கல்யாணத்தையே நடத்துறதா இருக்கேன்.
நம்ம கல்யாணத்துக்கு நாமளே போய் பத்திரிக்கை கொடுக்கறதுல எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
உனக்கு என்ன, நீ சந்தோஷமா இருக்க, என் மனசுக்குள்ள இருக்க கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு என்ன, மகாராஜா மாதிரி இருக்கீங்க.
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. பிரியா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? தனியா பேசுற விஷயம் எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
நல்ல விஷயத்துக்கு பொய் சொன்னா தப்பு இல்லை. உதாரணத்துக்கு 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. 1000 இல்லாட்டியும் அட்லீஸ்ட் 1 2 சொல்லலாம்ல.
பொய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல?
பொய் சொன்னா தானே பிடிக்காது. ஒரே ஒரு உண்மையா சொல்லிடுறேனே.
கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஒண்ணு இருக்கு, அப்ப பேசுங்க. விடிய விடிய உட்காந்து நான் கேக்குறேன்.
ஐயோ, இது கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம்.
எதுவா இருந்தாலும் இப்ப நான் கேட்க விரும்பல.
இது ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேனே.
மூட் அவுட் பண்ற மாதிரி எதுவும் பேசாதீங்க. இப்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இல்ல அப்புறம் இன்னொரு நாளைக்கு நீ மேல வருத்தப்படுவ.
இப்ப நீங்க பேசுறதை நிறுத்த போறீங்களா இல்லையா?
இந்த பார், நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், வருத்தப்படுவ. வெளியில போடா நான் ஏன் என்ன விரட்டுவ? ப்ளீஸ் வேண்டாம், நான் சொல்றதை கேளு. கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுரு.
Will you please shut up?
புருஷன் பொண்டாட்டி மனம் விட்டு பேசக்கூடிய ஒரே இடம் இங்கேதான். அதனால கேட்கிறேன், உன் மனசுக்கு பிடிச்சதா இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியா? உன்னை பொறுத்த வரைக்கும் நீ விருப்பப்பட்டபடி இந்த கல்யாணம் நடந்துருச்சு. ஆனா நான் விருப்பப்பட்டபடி இந்த கல்யாணம் நடக்கல தெரியுமா? நம்ம கல்யாணத்துக்கு உனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாரும் வந்தாங்க, வாழ்த்துனாங்க. ஆனா எனக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க ஒரே ஒரு ஜீவன் மட்டும் வரல.
யாருங்க அது?
எங்க அம்மா.
அம்மாவா? அவங்க தான் இறந்து போயிட்டதா சொன்னீங்களே.
இறந்து போனது எங்க அம்மா இல்ல, ஆட்டோமொபைல் ஓனரும் இல்ல, அங்க வேலை செய்யற ஒரு சாதாரண மெக்கானிக்.
நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணிருக்கேன்? நாம ரெண்டு பேரும் தனியா இருக்கிற சந்தர்ப்பம் எவ்வளவோ கிடைச்சிருக்கு. அப்போ அதை உண்மையை சொல்லிருக்கலாமே.
நான் எத்தனையோ தடவை என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அப்பெல்லாம் என்ன நீ புரிஞ்சுக்கிற சூழ்நிலை இல்லை. உன்னை கல்யாணம் பண்றதுக்காக நான் நடந்துகிட்ட முறைகள் வேணா தப்பா இருக்கலாம். ஆனா நான் உன் மேல வச்சிருக்க அஃபெக்ஷன் மட்டும் பொய் இல்லை.
உங்ககிட்ட இருக்கிற யதார்த்தமும் குழந்தைத்தனமும் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா அதுக்காக இப்படி என் வாழ்க்கையை நாசமாக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்களுக்கு தான் அறிவில்லாம போச்சு, அந்த வயசான மனுஷனுக்குமா அறிவில்லாம போச்சு.
நல்ல வேளை என்ன தொடறதுக்கு முன்னாடி எல்லா உண்மையும் சொன்னீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளவு பொய்ய சொன்ன நீங்க இந்த சொத்துக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? உங்களை பாக்கிறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்கு.
ப்ளீஸ் பிரியா.
தயவு செஞ்சு வெளியில போயிடுங்க.
இல்ல பிரியா,
இப்ப நீங்க வெளியில போறீங்களா இல்ல நான் போட்டுமா?
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு.
நான் எதுவுமே கேட்க தயாரா இல்ல. Just get out, get out, get out, get out from here.
என்னடா அது புதுசா புடவை எல்லாம் கட்டிக்கிட்டு? உனக்கு யாரா இதெல்லாம் கத்து கொடுத்தா?
பக்கத்து வீட்டு ஆண்டி கிட்ட 2 ஹவர்ஸ்ல கத்துக்கிட்டேன்பா.
ஆஹா, சும்மா சொல்லக்கூடாதுடா. புடவையில கூட என் பொண்ணு அழகாதான்டா இருக்கா. சரி, புடவை கட்ட அளவுக்கு நீங்க என்னடா விசேஷம்?
அவருக்கு இன்னைக்கு பர்த்டேப்பா.
அவர் என்ன? ஓ, அந்த மெக்கானிக்கா? பொக்கே கொடுக்குற அளவுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ம்
என்ன கல்யாணம் பண்றதுக்கே தகுதி இருக்குப்பா.
ம்
I think you differ from other fathers daddy.
ஆசைப்பட்டவனை அடைய நினைக்கிறது தப்பு இல்லடா. ஆனா 5 10 கூலி வாங்குறவங்க கூட குடும்பம் நடத்தணும்னு ஆசைப்படுறியே, நடக்கிற காரியமாடா அது?
நீங்க மனசு வச்சா முடியும்பா. நான் ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வீட்டுல நடந்திருக்கு. என் கல்யாணமும் அப்படியே நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
முதல்ல அவரை பார்க்கணும். இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு வர சொல்லு.